பார்த்தால் பசி தீரும் படத்துடன் தனது பயணத்தை துவங்கிய மயிலாடுதுறை பிரபல பியர்லெஸ் திரையரங்கம் அறுபத்தி இரண்டாம் ஆண்டுகால கலைப்பயணத்தை முடித்துக் கொண்டது. சுற்றி பார்த்து செல்ஃபி எடுத்துக்கொண்ட ரசிகர்கள். காவிரி டெல்டாவின் கடைக்கோடி நகரமான மயிலாடுதுறை சுற்றிலும் கிராமங்கள் சூழ்ந்த சிறிய மண்மனம் மாறாத நகரமாகும். நகரத்தில் பொழுதுபோக்குக்காக அமைந்திருந்த ஐந்து திரையரங்குகளில் முக்கியமான ஒன்று மைய பகுதியில் உள்ள பியர்லெஸ் திரையரங்கமாகும். வெள்ளித்திரை, சின்னத்திரை, கையடக்க செல்போன்கள் என்று திரையின் வடிவம் மாறிக்கொண்டே இருந்த காரணத்தினால் மாற்றத்திற்கு உள்ளாக்க முடியாமல் முதுமை காரணமாக தனது கலை உலக பயணத்தை இன்றுடன் நிறைவு செய்கிறது. பெயர் பியர்லெஸ் திரையரங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஏவிஎம் தயாரிப்பில் வெளிவந்த பார்த்தால் பசி தீரும் திரைப்படத்தில் தனது பயணத்தை துவங்கியது இந்த திரையரங்கம். முந்தானை முடிச்சு, சம்சாரம் அது மின்சாரம், பாக்ஷா, அதிசய பிறவி, திரிசூலம் உள்ளிட்ட எண்ணற்ற நூறு நாட்கள் வெள்ளி விழா கண்ட திரைப்படங்கள் இந்த திரையரங்கில் திரையிடப்படும் பொழுது அதன் வரிசை கட்டுக்கடங்காமல் நிற்கும். இப்போது ஐம்பதுகளில் இருக்கும் பலர் பள்ளி நாட்களில், கல்லூரி நாட்களில் இந்த தியேட்டருக்கு வந்து மெல்ல மெல்ல நினைவு அசை போடும் நாட்களாக அமைந்துள்ளது. தியேட்டருக்கு வரும் வருகை புரிவது குறைந்து போன நிலையில் புதுப்பிக்கப்படாமல் காதோரம் நரைத்த வெள்ளை முடியை பார்த்து கதை பேசும் முதியவர் போல் முதுமையாகி போன இந்த தியேட்டர் அறுபத்தி இரண்டாம் கால கலைப்பயணத்தை இன்றுடன் நிறைவு செய்கிறது. இது குறித்து கேள்விப்பட்ட சினிமா ரசிகர்கள் தியேட்டருக்கு வருகை புரிந்து செல்ஃபி எடுத்து பழைய கதைகளை பேசி நினைவுகளில் ஆழ்ந்தனர். இன்னும் சில ஆண்டுகளில் இந்த இடம் அடுக்குமாடி வளாகங்களாகவோ வணிக பகுதிகளாகவோ மாறக்கூடும். அதனால் அதன் வெற்றி சரித்திரம் வரலாற்றில் நிலை பெற்ற ஒன்றாகும்.